நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மா வெளியே போனதுக்கு அப்புறமா அங்க அந்த இடத்த பிடிக்கிறதுக்காக கடுமையான போட்டியே நடக்குது. நான் தான் அடுத்த காளியம்மா, இல்ல இல்ல நான் தான் அடுத்த காளியம்மான்னு நொன்னனின் தங்கச்சிகள் கூந்தலை பிடித்து கொண்டு கொடூரமாக சண்டையிட்டு கொண்டே இருக்கிறார்கள். இன்னைக்கு தேதிக்கு அந்த சண்டையில ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகா தான். ஏன்னா இந்த அம்மா ஒரு பக்கம் தங்கச்சிகளோட கூந்தலை பிடிச்சி ஆட்டுற அதே நேரம் இந்த பக்கம் நொன்னனோட கூந்தலையும் பிடிச்சி அப்பப்போ ஆட்டிக்கிட்டே இருக்குது. ஐ மீன் அண்ணனோட வழியில போய் காளியம்மா இடத்த பிடிக்கிறதுக்கு இந்த அம்மா தொடர்ச்சியா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்குது. அதாவது நொன்னை எப்படியே பெரியாரை பத்தி பேசி தன்னோட பொலிட்டிக்கல் மைலேஜை இன்க்ரீஸ் பண்ண முயற்சி பண்றாரோ அதே மாதிரி இந்த அக்காவும் பெரியாரை பத்தி சம்பந்தம் இல்லாம பேசி தன்னை அடுத்த காளியம்மாவா நிலைநிறுத்திக்க பார்க்குது. ஆனா அது பெருசா ஒர்க் அவுட் ஆகல. அதே நாம் தமிழர் கிறுக்கன் கிறுக்கிகளுக்கெல்லாம் பெரியாரை பத்தி என்ன தெரியும், அவங்கள பத்தி பேசினா நமக்கு தான் அசிங்கம்னு பெரியாரிஸ்டுகள் இந்த அக்காவை பெரிய அளவுக்கு கண்டுக்கல. அதனால அதென்ன மேல டாய்லெட்ல போய் அப்புறமா அது கீழே செப்டிக் டேங்குக்கு வர்றது, நேரடியாக செப்டிக் டேங்க்லயே போயிடுவான் அப்படின்னு அதென்ன பெரியாரை பத்தி பேசி அதன் மூலமா ஃபேமஸ் ஆகி காளியம்மா இடத்த பிடிக்கிறத, நேரடியாக காளியம்மாவே வாய்க்கு வந்தபடி பேசிடுவான், அதன் மூலமாவே அந்த இடத்த பிடிச்சிருவான் அப்படின்னு நேரடியாக காளியம்மாவையே இந்த அக்கா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் கொடூரமா, ரொம்ப கொடூரமா காளியம்மா பண்ணிக்கிட்டு இருக்கிறது கிட்டத்தட்ட விபச்சாரம் மாதிரியே, விபச்சாரம் மாதிரியான ஒரு வேலையை பார்த்து தான் காளியம்மா தன்னோட வயிற்றை கழுவ முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படின்னு அந்த அம்மாவை இந்த அக்கா நேரடியாக அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருச்சு.
சதையை காட்டி சதைக்கு விலை பேசி அதன் மூலமா வயிற்றை வளர்த்துக் கொள்வதற்கு பேரு வந்து விலை மாதர் தொழில் அப்படின்னா பயன்படுத்துவீங்க. அப்ப இந்த தொழிலுக்கு பேர் என்ன? இந்த வேலைக்கு பேர்?
இது என்ன மேட்ருனா, நாகப்பட்டினத்தில் இருக்கிற CPCL, அதாவது சென்னை பெட்ரோலியம் கார்பரேஷன் லிமிடெடுங்கிற மத்திய அரசோட பொதுத்துறை நிறுவனம் ஒன்று நாகப்பட்டினத்தில் இருக்குது. அதோட விரிவாக்கத்துக்காக 2021 600 சொச்சம் ஏக்கர்கள் நிலம் கையகப்படுத்தப்பட்டிருக்குது. இந்த நிலம் கையகப்படுத்தப்பட்ட விஷயத்தில் அதுக்கு உண்டான இழப்பீட்டை முழுசா இது வரைக்கும் அந்த CPCL கொடுக்கல. அது மட்டும் இல்லாமல் அவங்க பண்ணி கொடுக்கறதா சொன்ன சில சலுகைகளையும் இது வரைக்கும் பண்ணி கொடுக்கல அப்படிங்கிறது அந்த நிறுவனத்தின் மேல 4-5 வருஷமா இருக்கிற குற்றச்சாட்டு. இது சம்பந்தமா சம்பந்தப்பட்டவங்க எல்லாம் அப்பப்போ போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல பல அரசியல் கட்சிகள் கலந்துக்கிட்டு அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல நாம் தமிழர் கட்சியும் அடக்கம். இன்ஃபேக்ட் இந்த அம்மா காளியம்மா நாம் தமிழர் கட்சியில் இருக்கும்போது அந்த அம்மாவும் அந்த போராட்டங்கள்ல அப்பப்போ கலந்துக்கிட்டு இருக்குது. ஆனாலும் அந்த பிரச்சனை இன்னும் ஒரு முடிவுக்கு வரல. இது சம்பந்தமா ரீசெண்டா ஒரு விஷயம் நடந்திருக்குது. அதாவது தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர் தான் திமுகவோட தேர்தல் வியூக பொறுப்பாளர். அதாவது நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் திமுக ஒரு அமைச்சரை பொறுப்பாளராக போட்டு தேர்தல் பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்குது இல்லையா? அந்த வகையில் நாகப்பட்டினத்துக்கு அன்பில் மகேஷ் தான் பொறுப்பு அமைச்சர். ஸோ அந்த அன்பில் மகேஷ் காளியம்மாவுக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கிறாரு. அதாவது இந்த நிலம் கையகப்படுத்தப்பட்ட விஷயத்துல சம்பந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் நாங்கள் இப்போ ஃபைனல் செட்டில்மெண்ட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி காளியம்மாவான நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சம்பந்தப்பட்டவங்களையெல்லாம் திரட்டி ஒரு போராட்டம் நடத்துறீங்க. அதுக்கப்புறமா அந்த ஃபைனல் செட்டில்மெண்ட்டை நாங்கள் பண்ணுறோம். ஸோ அதோட சக்ஸஸை நீங்கள் கிரெடிட்டாக எடுத்துக்கலாம். என்னால் தான் இந்த நல்லது நடந்தது, நான் நடத்தின இந்த போராட்டத்தால் தான் அரசாங்கம் இறங்கி வந்து இந்த ஃபைனல் செட்டில்மெண்ட்டை பண்ணியிருக்குது அப்படின்னு அந்த சக்ஸஸோட கிரெடிட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் திமுகவில் வந்து சேருங்க, உங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறோம் அப்படின்னு அன்பில் மகேஷ் காளியம்மாவுக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கிறாரு. அந்த ஆஃபரை காளியம்மாவும் ஒத்துக்கிச்சு. இப்போ கடைசி கட்ட போராட்டத்தை நடத்துறதுக்கு காளியம்மா தயாராகிட்டு இருக்குது. இது அநியாயம் இல்லையா, அக்கிரமம் இல்லையா? ஏன்னா இந்த போராட்டத்துக்கு ஆரம்பத்திலிருந்து ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருந்தது நாம் தமிழர் கட்சி தான். ஸோ நாம் தமிழர் கட்சியோட பெரிய போராட்டத்தை தன்னோட போராட்டம் மாதிரி இந்த அம்மா கிரெடிட் எடுத்துக்க முயற்சி பண்றது அநியாயம் இல்லையா, அக்கிரமம் இல்லையா அப்படின்னு அந்த பக்கம் சீமானின் கூமுட்ட தம்பிகள் ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. அதுக்கு தான் இந்த அக்கா கார்த்திகா, இந்த அம்மா காளியம்மா பண்றது கிட்டத்தட்ட விபச்சாரத்துக்கு சமமான ஒரு வேலை. சதையை விலை பேசி விற்கிறது விபச்சாரம்னா இந்த அம்மா பண்றதுக்கு பேரும் விபச்சாரம் தானா? இந்த அம்மா யாரோ பண்ணின போராட்டத்துக்கு தான் தான் காரணம், தன்னால தான் அந்த நல்லது நடந்தது கிரெடிட் எடுத்துக்க பார்த்துக்குது இல்ல, இதுவும் கிட்டத்தட்ட விபச்சாரம் மாதிரி தான் அப்படின்னு அநியாயத்துக்கு அந்த அம்மாவை இந்த அம்மா விமர்சனம் பண்ணியிருக்குது. இதுல மேட்ரே என்னன்னா, இவனுங்க சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த தகவல்கள் எதுவுமே அபிஷியலான தகவல்கள் கிடையாது. அன்பில் மகேஷ் காளியம்மாவுக்கு அப்படி ஒரு ஆஃபர் கொடுத்ததாவோ அந்த அம்மா அதை ஒத்துக்கிட்டு போராட்டத்துக்கு தயாராகிட்டு இருக்கிறதாவோலாம் எந்த அபிஷியல் தகவலும் கிடையாது. இதுக்கெல்லாம் எந்த ஆதாரமும் கிடையாது. இன்ஃபேக்ட் இவங்க காளியம்மாவை வளைச்சு வளைச்சு திட்டிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, இது சம்பந்தமா அந்த அம்மா இது வரைக்கும் வாயை திறக்கவே இல்லை. ஊன்னும் சொல்லலை, உகுன்னும் சொல்லலை, எதுவுமே சொல்லலை. இது இந்த கதை எங்கிருந்து பில்ட் ஆகுது, இதை யார் இவனுங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுக்குறா, எதை ஆதாரமா வச்சுக்கிட்டு இவனுங்கெல்லாம் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க, இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. ஆனாலும் தொடர்ச்சியா இவனுங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. சரி, இவனுங்க சொல்றது உண்மையினே வச்சுக்குவான், இவங்க பேசிக்கிட்டு இருக்கிற இந்த விஷயங்கிறது 100% உண்மையான வச்சுக்குவான். அன்பில் மகேஷ் காளியம்மாவுக்கு அப்படி ஒரு ஆஃபரை கொடுத்துருக்கிறாருன்னே வச்சுக்குவான். இதுல இவனுங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு நான் கேட்கிறேன். ஏன்னா அண்ணனின் வழியில தான் அந்த அக்கா போயிட்டு இருக்குது. நியாயப்படி அண்ணனின் வழியில போற அந்த அக்காவை இவனுங்க பாராட்டி விழா எடுக்கணும், முடிஞ்சா கோயில் கட்டி கும்பிடணும். அக்கா கட்சியை விட்டு போனாலும் அண்ணன் காட்டின அரசியல் பாதையில தான் போய்கிட்டு இருக்குது. இது நாமெல்லாம் பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம்னு கூமுட்ட தம்பிகள்லாம் குஷியாகி கொண்டாடணுமே தவிர அந்த அம்மாவை விபச்சாரின்னு திட்டுறதுக்கெல்லாம் இதுல என்ன இருக்குதுன்னு எனக்கு புரியல. ஏன்னா இவங்க கட்சி கொள்கையிலிருந்து இவங்க நொன்ன வகுத்து கொடுத்த அந்த அரசியல் பாதையிலிருந்து அந்த அம்மா எந்த இடத்துல விலகி போயிருச்சு? அவங்க நொன்னம் செய்யறது தானே. 15 வருஷமா நொன்ன எண்ணத்தை பண்ணி வயிறு வளர்த்தாரோ அதே வழியில தானே அந்த அக்காவும் போக முயற்சி பண்ணியிருக்குது. நொன்ன இதைத்தானே தன்னோட அரசியல்னு ரொம்ப நாளா பண்ணி வயிறு வளர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. யாரோ எதுக்காகவோ எங்கேயோ போராடுவாங்க, அவங்களோட பிரச்சனைக்காக அவங்க அரசாங்கத்தோட மல்லு கட்டுவாங்க, இல்லை வேற எதுவும் தனியார் அமைப்போட மல்லு கட்டுவாங்க. அவங்களா மேடையை போடுவாங்க, அவங்களா பந்தலை போடுவாங்க, அவங்களா வந்து உக்காருவாங்க. அவங்களா கஷ்டப்பட்டு எதை எதையோ பண்ணி மீடியாவோட கவனத்தை தங்கள் பக்கம் திருப்பி தங்களோட பிரச்சனையை 4 பேர்த்துக்கு தெரிகிற மாதிரி அவங்களே கஷ்டப்பட்டு ஒரு ஏற்பாட்டை பண்ணுவாங்க. அது வரைக்கும் அண்ணன் கொத்து நாப்புல இருப்பாரு. எல்லாம் சுமூகமாக நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா இவர் போய் அவங்களுக்கு ஒரு 4 வார்த்தை ஆறுதலை சொல்லிட்டு அவங்க கூடவே நின்று போட்டோ வீடியோவெல்லாம் எடுத்துக்கிட்டு வெளியில வந்து ப்ரெஸ் மீட்டை வச்சு எல்லாமே என்னால் தான் நடந்தது, நான் மட்டும் போகலன்னா இந்த பிரச்சனையை யாருமே கண்டுக்கிட்டு இருக்க மாட்டாங்க அப்படின்னு அள்ளி விடுவாரு. இவங்களுக்கு ஒரு நல்லது நடந்தால் அதுக்கு நான் தான் காரணம், இன்ஃபேக்ட் நல்லது நடக்க போகுது அதுக்கு நான் தான் காரணம்னு அத்தனை கிரெடிட்டையும் இவர் எடுத்துக்குவார். அதன் மூலமாக கலெக்ஷனை போடுவார். இந்த வழியில தானே அந்த அக்கா காளியக்காவும் போகிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிறது. இதில் இந்த கூமுட்ட தம்பிகளுக்கு என்ன பிரச்சனைன்னு தான் நான் கேட்குறேன். இன்ஃபேக்ட் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதாவது அண்ணன் ஒரு போராட்ட களத்துக்கு போறாருன்னா அதை ஊற்றி மூட போறாங்கன்னு அர்த்தம். அவங்களுக்கு எந்த காலத்துலையும் எந்த நல்லதும் நடக்க போறது இல்லைன்னு அர்த்தம். இன்ஃபேக்ட் நொன்ன அங்கே போறதே ஆட்டையை கலைக்கிறதுக்காக தான், அதிகாரத்துக்கு ஃபேவராக எதையாவது பண்ணுறதுக்காக தான், வேற யாரும் அங்கே போயிடாம பார்த்துக்கிறதுக்காக தாங்கிறதெல்லாம் ப்ராக்டிக்கலான உண்மை. இது வரைக்கும் நொன்னம் போய் ஏதாவது ஒரு போராட்டம் விளங்கியிருக்குதா? ஒன்றும் கிடையாது. நொன்னம் போய் அந்த மக்களுக்கு உரிமை கிடைச்சிது, அதிகாரம் பணிஞ்சு அவங்களுக்கு தேவையானதை பண்ணி கொடுத்ததுன்னு ஏதாவது ஒரு போராட்டம் இதுக்கு முன்னாடி இருந்திருக்குதா என்ன? எதுவும் கிடையாது. இதெல்லாம் தனிக்கதை. அடிப்படையில் நொன்ன அங்கே போகிறதே அவரோட பெனிஃபிட்டுக்காக தான், அவர் வயித்தை நிரப்பிக்கிறதுக்காக தான், அவர் வருமானத்தை கூட்டிக்கிறதுக்காக தான். இதையே தானே அந்த அக்கா காளியக்காவும் பண்ணுது. இவனுங்களுக்கு இதில் என்ன பிரச்சனைன்னு நான் கேட்குறேன். அது இல்லாமல் நொன்னனோட அகராதியில் நாம்னே ஒன்று கிடையாது. நொன்ன அரசியலில் எல்லாமே நான் தான். நான் அரசியலுக்கு வந்து அறுத்து தள்ளுவேன், புடுங்கி நடுவேன், ஆட்டு பண்ணை போடுவேன், மாட்டு பண்ணை போடுவேன். அதில் நீங்கள்லாம் புழுக்க அல்லனா நான் பண்ணையார் மாதிரி கொடை பிடிச்சிக்கிட்டு வந்து நீங்கள்லாம் சரியாக வேலை செய்கிறீங்களா இல்லையான்னு செக் பண்ணுவேன். எவனாவது சரியாக வேலை செய்யலைன்னா ஆஃபீஸ் ரூமில் வச்சு வெளுத்து எடுத்துருவேன்னு எல்லாமே நான் தான் நொன்னம் பேசுவார். எந்த இடத்துலையாவது நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்து இதையெல்லாம் செய்யும், நாம் தமிழர் கட்சியின் அமைச்சர்கள் இந்த மாதிரி ஒன்றை பண்ணுவாங்க, நாம் தமிழர் கட்சி பொதுமக்களோட சேர்ந்து இப்படி ஒரு புரட்சியை பண்ணோம், இப்படி ஒரு விஷயத்தை பண்ணோம் அப்படின்னு நாம்னு நொன்னம் பேசி நீங்கள் எங்கேயாவது கேட்டிருக்கீங்களா? நொன்ன ஒரே இடத்துல மட்டும்தான் நாமும் பாரு. அது எப்படின்னா திரள் நிதி திருடும் போது, ஐ மீன் திரள் நிதியை தம்பிகள்ட்ட இருந்து ஆட்டையை போடுறதுக்கு அண்ணன் முயற்சி பண்ணுவார் இல்லையா, அப்போ மட்டும்தான் நாம் பாரு. தம்பிகளா நாமெல்லாம் சேர்ந்தாண்டா இதை செய்ய முடியும், நாமெல்லாம் சேர்ந்து தான் இந்த கூட்டத்தை போட முடியும். நீங்கள் காசு கொடுத்தீங்கன்னா உங்களோட பணமெல்லாம் ஒன்றா சேர்ந்தாதான் உருப்படியாக எதையாவது பண்ண முடியும். அன்னை மாநாடு நடத்தணும்னா நாமெல்லாம் ஒன்று சேரணும்டா, நம்மெல்லாம் காசு போடணும் அப்படின்னு அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணும்போது மட்டும்தான் ஒன்னே நாம் பாரு. மற்ற எல்லா நேரங்கள்லையும் நான் தான். அப்படி நான் தான் அந்த மக்களுக்கு நல்லது பண்ணுனேன்னு காளியக்கா கிரெடிட் எடுத்துக்கிறதுல கூமுட்ட தம்பிகளுக்கும் கூமுட்ட தங்கச்சிகளுக்கும் என்ன பிரச்சனைன்னு தான் நான் கேட்குறேன். இதையெல்லாம் தாண்டி கூமுட்ட தம்பி தங்கச்சிகளுக்கு இதிலிருந்து சொல்ல வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதாவது அண்ணனுக்கு ஃபேவர் பண்றதா நினைச்சுக்கிட்டு நீங்க காளியம்மாவை வம்பு கிழுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. இன்ஃபேக்ட் அந்த அம்மா நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியே போயிடுச்சே தவிர இது வரைக்கும் நொன்னனுக்கு எதிராக எதையும் பேசல. நீங்க இப்படியே விபச்சாரி வெங்காயச்சாரின்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த அக்கா களத்துல இறங்குச்சுன்னா அண்ணனுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிச்சுன்னா அவ்வளவுதான், உங்க நொன்னம் பொழப்பு நாரி போயிரும் பாத்துங்க, நாரி. இப்ப சும்மா இருக்கிற காளியக்காவை நீங்க சொரிஞ்சு விடுறீங்க.
அண்ணனுக்கு ஆப்பிடிக்கிற வேலையை நீங்களே பார்க்குறீங்க. நொன்ன அரசியலுக்கு வேட்டு வைக்கிற வேலையை நீங்களே அந்த அக்காவை சொரிஞ்சு விடுறதன் மூலமாக ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. கூமிட்ட தம்பி தங்கச்சிகள்லாம் இதை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. அந்த அக்கா அண்ணனை அட்டாக் பண்ணுறதுன்னு இறங்குச்சுன்னா 10 ஆம்பளைகள் அண்ணனை அட்டாக் பண்ணுறதும் அந்த அக்கா ஒரு பொண்ணை அட்டாக் பண்ணுறதும் ரெண்டு ஒன்று தான். இதை விட அந்த டேமேஜ் பல மடங்கு இருக்கும் பார்த்துங்க. கூமிட்ட தம்பிகள்லாம் கொஞ்சம் பொத்து நாப்புல இருங்க. அந்த அக்காவை தேவையில்லாமல் சொரிஞ்சு விடாதீங்க. இந்த இடத்துல உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி வரலாம், சரி நொன்ன அரசியல் காலியானா உனக்கு சந்தோஷம் தானே, நீ ஏன் இதை எதுக்குறேன்னு கேட்குறீங்களா? அட அண்ணன் ஒரு கண்டென்ட் கடல்றா, அவர் இல்லைன்னா எங்களுக்கெல்லாம் ஏதுரா என்டர்டெயின்மெண்ட்டு. அதனால அண்ணன் நல்லபடியாக இருக்கணும். அண்ணன் அரசியல்னு ஒன்று இருந்தால் தான் எங்களுக்கெல்லாம் என்டர்டெயின்மெண்ட்டு. அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறது? அதனால எங்களுடைய மகிழ்ச்சிக்காகவாவது நீங்கள் கொஞ்சம் பொத்து நாப்புல இருங்க. பெரிய புடுங்கிய மாதிரி பேசி எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சாவர் பண்ணிடாதீங்க. இந்த நூற்றாண்டின் ஈடு இணை இல்லாத comedy பீஸ்னா அது உங்க நொண்ணன் சீமான் தான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.